கடக ராசிக்கு இந்த 2026-ம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026-ம் ஆண்டு கடக ராசி அன்பர்களுக்கு மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடக ராசி அன்பர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக நோய், கடன், பிரச்சனைகள், மன விரக்தி இது இல்லாத கடக ராசி அன்பர்கள் யாருமே கிடையாது. நிறைய பேருக்கு வேலையில் அவமானம், தொழிலில் நஷ்டம், வாழ்க்கையில் ஒரு அகல பாதாளத்துக்கு சென்றவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இருந்தது. தவறான பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், இது மாதிரி விஷயங்களை நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026-ம் ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்குள்ள குரு பகவான் வந்து உச்சம் பெற போகிறார். இது எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அதில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் வந்தே தீரும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேறு ஊரில் சென்று வேலை வாய்ப்பை தேடுவதற்கான ஒரு முக்கியமான தேவை ஏற்படும். அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே போல் வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய கடக ராசி என்பவர்கள், இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே வெளிநாடு போனீங்கன்னா வாழ்க்கை வசந்தமாக மாறிடும். ஏன்னா அது ஒரு நீர் ராசி. அதனால் கடல் கடந்து செல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். சார், நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், பட் இருந்தாலும் இங்கேயே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், வேலை போகுது, இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியில்லை, எப்போ இந்தியா வரலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா இங்கே வீசா கிடைக்குமா, எக்ஸ்டெண்ட் ஆகுமா தெரியலன்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கேயே ஒரு இடமாற்றம் செய்து கொள்வது மிக மிக நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலையில் ஒரு பிரச்சனையை கொடுத்து நீங்கள் மாறுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நீங்களாக மாறிக்கிறது ஒரு வாட்டி நல்லது. அதே போல் தொழில் செய்யக்கூடிய கடக ராசி என்பவர்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்னர்ஷிப்பில் ஏமாற்றத்தை அடைந்தவர்கள் இந்த கடக ராசி என்பவர்கள். ஏன்னா ஒரு குழந்தை போல மனம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். உங்கள் குழந்தை போல மனத்தை நிறைய பேர் பயன்படுத்திட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களை ஏமாற்றிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, உங்களை வருத்தப்படாத மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலை மாறும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய கடகராசி என்பவர்கள் என்னென்னா, ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், நான் இதுலேயே எனக்கு லாஸ் இருக்குது, நான் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, வேறு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதை மறந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஒரு ஆஃபீஸை மாற்றுறது, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு டேபிளை மாற்றி உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் கடன் வருமா சார்னா கடன் வரும். ஆனால் அந்த கடனை வாங்கி வாழ்க்கையில் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அந்த கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த கடனை பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். தேவையா இதை பண்ணுறேன், இதுக்காக கடன் வாங்கினேன் அப்படி வாங்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை என் குடும்பத்தில் இந்த செலவு இருக்குது, எங்கள் அக்காவுக்கு இது செலவு பண்ணேன், தங்கச்சிக்கு இது செலவு பண்ணேன்னு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பியும் பழைய மாதிரி கடன் பிரச்சனை மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு வீடு வாங்கியே ஆகணும். அப்படி வீடெல்லாம் வாங்க முடியாது சார், ஏற்கனவே கடனில் இருக்கேன் சார், நான் எனக்கு கடன் பிரச்சனையே பெருசாக இருக்குது, நான் எங்கே வீடு வாங்குறதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடு மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் சொந்த வீடாக இருந்தால் கூட சரி, நீங்கள் அந்த வீடை வாடகை விட்டு வேறு ஒரு வீடு மாறுங்க, வாழ்க்கை அப்படியே டோட்டலாக மாறிடும். நீங்கள் எதிர்பார்க்காத வாய்ப்புகளை இந்த கடகராசி என்பவர்களுக்கு மாற்றம் செய்து கொண்டால் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதே போல் திருமண வாய்ப்புகளை தேடக்கூடிய கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது இருக்குது, 8ஆம் இடத்துல ராகு இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா ஜாதகம் வந்துச்சுன்னா ஜாதகத்தை முதல்ல பாருங்கள், ஃபேமிலி பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொள்வது நல்லது. அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது சார், கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் போயிட்டுருக்கு சார்னா அதில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தேவையில்லாமல் ரொம்ப உடனே நான் வந்து டைவர்ஸ் வாங்கி ஆகணும், நான் உடனே இந்த பிரச்சனைலேருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தேவையில்லாமல் ரொம்ப அக்ரெசிவாக இல்லாமல் நடக்கிறது நடக்கட்டும், அது பாட்டு போகிறது போட்டோம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். பிரிந்து வாழக்கூடியவர்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அந்த பிரிவினை தேவையா அப்படின்னு முடிவு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில சில தேவையில்லாத விஷயங்களுக்கு நிறைய பேர் பிரிஞ்சிருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அமைதியாக இருங்க, ஒரு வருஷம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கு, நம்ம ஏன் சேர்ந்து வாழக்கூடாதுன்ற நிலை உங்களுக்கு யோசிப்பீங்க. கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதே போல் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. முக்கியமாக காதல் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஒரு ஏமாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய வருஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மன ரீதியான பாதிப்புகள் வரும். தேவையில்லாத நீங்கள் எதிர்பார்த்த ஒரு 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 காதலன் காதலி பார்த்தீங்கன்னா நல்லது. இல்லை கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ரொம்ப அக்ரெசிவாக சில விஷயங்களை யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காதலில் தோல்வி அடையக்கூடிய முக்கியமான வருடமாக இருக்கும். அதே போல் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள், காதலித்த வரனே திருமணம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் போய் சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. வேணாம் இந்த பொண்ணு வேண்டாம், நீ வேறு பொண்ணு பார்த்துருக்கேன், மாமா பொண்ணு இருக்குது, அத்தை பொண்ணு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா 2026 முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் காதலித்த பெண்ணையே கல்யாணம் பண்ணுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. செய்து கொள்வது சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஆண்டை ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இந்த வருஷம் கடக ராசி அன்பர்கள் பாசிட்டிவாக இருக்கணும் சார், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும் சார், என் வாழ்க்கையில் நான் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கேன், உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது, மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது, எனக்கு வந்து நிறைய பேர் துரோகம் பண்ணிட்டாங்க, நான் வாழ்க்கையில் திரும்பி ஜெயிச்சு காட்டணும், மற்றவங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் நினச்ச விஷயங்களை ஒரு பிரார்த்தனையாக வைங்க. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. 2026 கண்டிப்பாக அது நிறைவேறும். திருப்பி அந்த பிரார்த்தனையை செலுத்திட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உறுதியாக உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கு வரப்போகுது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.